தமிழ் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது உலக பொது அறிவு வினா விடைகள். வினா எண் ஒன்று, உலகின் மிகவும் ஈரப்பதமான கண்டம் எது? சரியான விடை தென் அமெரிக்கா. உலகின் மிகப்பெரிய கடல் எது? சரியான விடை தென் சீன கடல். உலகின் மிக பழமையான விளையாட்டு எது? சரியான விடை the Royal Game of Ur எனப்படும் ஒரு வகை பலகை விளையாட்டு. உலகின் மிகவும் வலிமையான பாஸ்போர்ட் எது? சரியான விடை சிங்கப்பூர். வினா எண் ஐந்து, உலகத்தின் மையப்புள்ளியில் அமைந்துள்ள நாடு எது? சரியான விடை துருக்கி. அமெரிக்காவிற்கு சுதந்திர தேவி சிலையை பரிசளித்த நாடு எது? சரியான விடை பிரான்ஸ். உலகை சுற்றி வந்த முதல் மனிதர் யார்? சரியான விடை மெகல்லன். உலகின் மிகவும் பழமையான கோயில் எது? சரியான விடை கோபெக்லி டெபே, துருக்கி. உலகின் மிக நீளமான நேர் சாலை எங்குள்ளது? சரியான விடை சவுதி அரேபியா. வினா எண் பத்து, உலகின் மிக நீளமான விமான வழித்தடம் எது? சரியான விடை சிங்கப்பூர் டு நியூயார்க். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மிருக காட்சி சாலை எங்குள்ளது? சரியான விடை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மிருக காட்சி சாலை, திருப்பதி. உலகின் முதல் செயற்கைக்கோள் எது?
சரியான விடை ஸ்புட்னிக். விண்வெளிக்கு செயற்கைக்கோள் அனுப்பிய உலகின் முதல் நாடு எது? சரியான விடை ரஷ்யா. நிலவிற்கு மனிதனை அனுப்பிய உலகின் முதல் நாடு எது? சரியான விடை அமெரிக்கா. வினாயன் பதினைந்து. தேர்தலில் இணையதள வாக்கெடுப்பை அறிமுகப்படுத்திய உலகின் முதல் நாடு எது? சரியான விடை எஸ்டோனியா. உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வென்ற உலகின் முதல் நாடு எது? சரியான விடை உருகுவே. உலகிலேயே இறப்பு விகிதம் அதிகமுள்ள நாடு எது? சரியான விடை பல்கேரியா. உலகிலேயே காற்று மாசுபாடு அதிகமுள்ள நாடு எது? சரியான விடை சாட். கரியமில வாயு வெளியேற்றம் இல்லாத உலகின் முதல் நாடு எது? சரியான விடை பூட்டான். வினாயன் இருபது. உலகின் மிக மகிழ்ச்சியான நாடு எது? சரியான விடை பின்லாந்து. உலகின் மிக கடினமான மொழி எது? சரியான விடை மாண்டரின் சீன மொழி. உலகின் மிக எளிதான மொழி எது? சரியான விடை ஆங்கிலம். உலகின் மிக இனிமையான மொழி எது? சரியான விடை வங்காள மொழி. உலகிலேயே அதிக எழுத்துக்களை கொண்ட மொழி எது?
சரியான விடை கெமர், கம்போடியா. வினா எண் இருபத்தி ஐந்து. உலகிலேயே அதிக வார்த்தைகளை கொண்ட மொழி எது? சரியான விடை கொரிய மொழி. இது போன வீடியோவில் கேட்கப்பட்ட சிறப்பு கேள்வி. மனித உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது?
இந்த கேள்வி தொடர்பான பொது அறிவு வினாவிடை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காதவங்க பாருங்கள்.
சரியான விடை ஆப்ஷன் டி கருவிழி. இந்த கேள்விக்கான சரியான விடையை கமெண்ட் பண்ணவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். தீப ஸ்வாஸ்திகா, அன்பு, கிஷோர்ராஜ், ஜாகிர் ஹுசைன், முத்துப்பாண்டி, ஷியாமலா, குகன், சித்ரா, சிவதீபா. சரியான பதில் கமெண்ட் பண்ண அனைவருக்குமே நம்ம தமிழ் ஜிகே சேனலின் சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இது இந்த வீடியோவிற்கான சிறப்பு கேள்வி. உலகின் மிகவும் பழமையான மொழி எது? இதற்கான விடையை உங்கள் பெயரோடு சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியான விடையை நாம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பொது வீடியோக்களுக்கு நம்ம தமிழ் ஜிகே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.